வணக்கம். சாபம் வாங்குவது பாவம். ஆனா அந்த சாபத்திலிருந்து ஒரு விமோச்சனம் கண்டிப்பா கிடைக்குங்கிறது சத்தியம். தர்ம சாஸ்திரங்கள் அப்படிதான் சொல்லுது. சாபம் நிவர்த்தி அப்படின்னு இருக்கு இல்லையா, பாவம் பாவத்துக்கு பிராயச்சித்தம் இருக்கு இல்லையா. சாஸ்திரத்துல எப்போதுமே எல்லா இடங்கள்லயுமே ஆப்ஷன் கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. நாம சாஸ்திரங்களை தெரிஞ்சிக்கவும் இல்லை, புரிஞ்சிக்கவும் இல்லை. ஏதோ நமக்கு ஒரு கஷ்டம்னா ஏதோ போன மாசம் வந்த கஷ்டமா நினைச்சிட்டு இருக்கணும். இது போன ஜென்மத்து கஷ்டம் அப்படிங்கிறத நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறது இல்லைன்னு என்னுடைய ஆத்ம சகோதரர் பாலாஜி சாஸ்திரிகள் அதை சொல்றாரு. போ இப்போ நமக்கு ஏற்பட்டிருக்கிற கஷ்டம் போன மாசம் நம்ம ஒரு திட்டமிட்டோமே அதனால இல்லை. அப்படி போன மாசம் ஒரு முட்டாள்தனமா திட்டமிடுவதற்கே போன ஜென்மத்து கர்மா தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த கர்மாக்களை நாம தொலைக்கணும். இந்த கர்மாக்களை தொலை தொலைப்பதற்கு தான் பூஜைகள், மந்திரங்கள், ஜபைகள், ஜபங்கள், பிரார்த்தனைகள், தானங்கள், தர்மங்கள் அப்படின்னு ஆகமங்கள்ல ஒவ்வொரு விஷயமும் வளர்த்துக்கிட்டே இருக்கு. ஒரு பசுமாட்டுக்கு ஒரே ஒரு குச்சி அகத்திக்கீரை கொடுத்தாலே நம்மளுடைய போன ஜென்மத்து பாவம் நீங்கிருமோ. ஒரு குச்சி அகத்திக்கீரை கொடுத்தாலே. அப்படி ஒன்னு ரெண்டு மூணுன்னு இருபத்தி ஓரு அகத்திக்கீரை குச்சிகளை நம்ம கொடுத்தாக்க நம்மளுடைய இருபத்தி ஓரு ஜென்மங்களுக்கான சாபங்கள், தோஷங்கள், பாவங்கள் எல்லாமே விலகிடுவோம். ஒரு பசுவுக்கு நாம செய்கிற பணிவிடை அப்படிங்கிறது, ஒரு பசுவை நீராட்டினால் என்ன புண்ணியம் சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு. ஒரு பசுவை மூணு முறை வலம் வந்தால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும்னு சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு. நம்மளுடைய கர்ம வினைகள், தோஷங்கள் எல்லாமே நீங்கணும்னா ஒரு பசுவை மூன்று முறை வலம் வந்து அகத்திக்கீரை வழங்கி மூன்று முறை வலம் வந்து பிரார்த்தனை செய்து கொண்டு பசுவின் தோலை வருடி கொடுத்தாலே நமக்கு கடன், தரித்திரம், இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம எப்பெல்லாம் நமக்கு நேரம் கிடைக்குதோ, நம்ம வா மாசம் மாசம் மளிகை சாமான் லிஸ்ட் போடுறோம் இல்லையா? கடைக்கு போனாக்கா தேங்காய் எண்ணெய் வாங்கணும், ஷாம்பு வாங்கணும், இந்த ஸ்நாக்ஸ் வாங்கணும் அப்படின்ட்டுலாம் முடிவு பண்றோம். ஏதாவது ஒரு ஸ்வீட் ஸ்டாலுக்கு போனாக்க இந்த ஸ்வீட்டு பையனுக்கு பிடிக்கும், இந்த ஸ்வீட் இந்த ஸ்வீட் வந்து பொண்ணுக்கு பிடிக்கும், இந்த முறுக்குனாக்கா பொண்ணுக்கு பிடிக்கும், இந்த முறுக்கு எனக்கு பிடிக்கும், இந்த கார்ன் வந்து நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்ட்டுலாம் நம்ம வாங்குறோம் இல்லையா? இதே போல நீங்க கேரட்டு பிடிக்கும்னு வாங்குறோம், கத்திரிக்காய் பிடிக்கும்னு வாங்குறோம், புடலங்காய் பிடிக்கும்னு வாங்குறோம் இல்லையா? இதே போல உங்க வீட்டுல ஒரு உறுப்பினரா பசுவை நினைச்சுக்கங்க. அந்த பசுவுக்கு கண்ணுல அகத்திக்கீரை தென்பட்டுச்சுன்னா உடனே வாங்கிருங்க. அகத்திக்கீரையை வாங்கி வச்சுக்கிட்டு பசுவை தேடி தேடி போய் கொடுங்க. பசுவை நீங்கள் தேடி தேடி போக போக உங்களை சுத்தி இருக்கிற பாவங்கள் ஓடி ஓடி போயிருங்கிறது தான் சாஸ்திரங்கள் சொல்ற விஷயமா இருக்கு. பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுங்க. அது எல்லாத்தையும் விட வாழைப்பழம் கனிந்த, நன்றாக கனிந்த வாழைப்பழங்களை ஒரு சீப்பு எடுத்துக்கங்க. உங்களுக்கு வயசு எத்தனை? ஐம்பத்தஞ்சு இருக்கா? இல்லை இருபத்தி எட்டு தான் ஆகுதா? இருபத்தி எட்டு பழங்கள் கொடுங்க. ஐம்பத்தஞ்சா? ஐம்பத்தஞ்சு வயசுக்கு உண்டான ஐம்பத்தைந்து வாழைப்பழங்களை கொடுங்க. கண்ணு குட்டி இருக்கா? கண்ணுக்குட்டிக்கு கண்டிப்பா கொடுங்க. அப்படி கன்றுக்குட்டிக்கும் பசுவும் கன்றுமாக இருக்கிற அந்த குழந்தைகளுக்கு, குழந்தைக்கும் தாய்க்கும், அந்த பசுவுக்கும் கன்றுக்கும் நாம அகத்திக்கீரையையும் வாழைப்பழங்களையும் கொடுக்க கொடுக்க நாம மட்டும் நல்லா இருப்போமா? இல்ல, நம்ம குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, நம்ம சந்ததிங்க நல்லா இருக்கும், நம்மளுடைய அடுத்தடுத்த தலைமுறை பிரேக் ஆகாம வாழையடி வாழையா வம்சம் விருத்தியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எப்படி பசுவிடமிருந்து கிடைக்கிற எல்லா விஷயங்களும் நமக்கு உபயோகமாகுதோ அதே போல நாமும் இந்த உலகுக்கு உபயோகமாக இருப்போம். நம்மளுடைய ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு உபயோகமாக, நம் குடும்பத்துக்கு உபயோகமாக இருக்கும். நாம் ஒரு தொழில் செஞ்சா அது பெரிய பலன் தரக்கூடியதா இருக்கும். நாம் ஒரு இடத்துல வேலை செஞ்சா அது நமக்கு மிகப்பெரிய பலன் தரக்கூடியதா இருக்கும். வாரத்துல ஒரு நாள் ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றோம், மாசத்துல ஒரு ரெண்டு தடவை சினிமாவுக்கு போய் படம் பார்க்குறோம், நம்ம தேட்டருக்கு போய் படம் பார்க்குறோம், நம்ம அங்க சாப்பிட்றோம், இங்க வாங்குறோம், பாப்கார்ன் வாங்குறோம், பப்ஸ் வாங்குறோம், அதை வாங்குறோம், ஸ்விக்கியில ஆர்டர் பண்றோம், என்னென்னமோ பண்றோம்ல. இதுல மறக்காம ஒரு மாசத்துக்கு உங்களால ஒரு பத்து அக கட்டு அகத்திக்கீரை கட்டு வாங்க முடியுமா? ஒரு ஐம்பது வாழைப்பழங்களாவது வாங்க முடியுமா? பூவன் பழம் ஒரு ஐம்பது பழங்கள் வாங்க முடியுமா? உங்க மாச பட்ஜெட்ல மற்ற செலவுகளை கூட குறைச்சிக்கங்க. அகத்திக்கீரையை வாங்குங்க, வாழைப்பழங்கள் வாங்குங்க. பசுவும் கன்றுமாக இருக்கிறவங்களுக்கு பசு அந்த இருக்கிற அந்த இடத்துக்கு போய் கொடுங்க. தோலை தொட்டு தடவி கொடுங்க. அந்த முதுகு திமில் அந்த பகுதியை தடவி கொடுத்து வேண்டிக்கங்க, மனசார வேண்டிக்கங்க. உங்க பசு பசுல தான் பிரம்மா இருக்கார், பசுல தான் சிவன் இருக்கார், பசுல தான் மகாவிஷ்ணு இருக்கார், பசு பசுவாகவே மகாலட்சுமி இருக்கிறார். ஐஸ்வர்ய கடாட்சம் நம்ம வீட்டுல வர வேண்டாமா? நம்ம வீட்டுல சூட்சமமா தங்கிக்கிட்டு அட்டம் பிடிச்சு உட்கார்ந்து நம்மளை கடிச்சு கொதறிட்டு இருக்கிற தீய சக்திகள் விலக வேண்டாமா? தரித்திர நிலை போக வேண்டாமா? பசு பசுவை வழிபடுவதும், பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுப்பதும், பசுவுக்கு பழங்கள் கொடுப்பதும், கன்றுக்கு அகத்திக்கீரை கொடுப்பதும், கன்றுக்கு வாழைப்பழங்கள் கொடுப்பதும் அத்தனை புண்ணியம். நம்ம வீட்டுல தடைப்பட்ட கல்யாணம் நடந்துரும். நம்ம வீட்டுல தடைபட்டு கொண்டிருந்த ஏதேனும் ஒரு மங்கள காரியம், இன்னும் சொல்ல போனா என் குழந்தைக்கு இன்னும் முதல் முடியே இறக்கலைங்கன்னு சொல்ற தம்பதியை நீங்க பார்க்க முடியும். தட்டிக்கிட்டே போகும். என்னன்னே தெரியலங்க, போன வருஷம் போலான் இருந்தோம், இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, அன்னைக்குன்னு பார்த்து இப்படி ஆயிடுச்சு, ஏதோ ஒரு காரணங்களால நம்மளுடைய குழந்தை பிறந்து முதல் முடி இறக்குறது கூட மூணு வருஷம் நாலு வருஷம் ஆனவங்கெல்லாம் இருப்பாங்க. அதே போல நம்ம குலசாமிக்கு போய் பொங்கல் வைக்கணும்ன்றது எங்களுடைய வழக்கம். கரெக்டா வருஷம் தவறாம வச்சிருவோம். நாலு வருஷமா என்னன்னே தெரியலங்க, தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கு. குலதெய்வ கோயிலுக்கு குடும்பமா போக முடியல. இந்தா அவர் மட்டும் ஒரு தடவை போயிட்டு வந்தாரு, நான் ஒரு காது ஊத்துக்கு போனேன், அப்படியே குலசாமியை போய் கும்பிட்டுட்டு வந்தேன். இப்படி தனித்தனியா போறோமே ஒழிய குடும்பமா போக முடியல, ஒரு பொங்க வைக்க முடியல அப்படின்னு சொல்ற குடும்பங்கள் பல்லாயிரக்கணக்கான பேரை பார்க்க முடியும். இதுக்கெல்லாம் காரணம் நாம ஏதோ ஒரு சாபத்தை ஒட்டி வச்சிட்டு இருக்கிறோம், ஏதோ ஒரு தோஷத்தின் பீடியில நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறது தான். அதனால பசு வழிபாட்டுக்கு நிகரான ஒரு வழிபாடு எதுவுமே நீங்க எந்த கடவுளை வேணாலும் வணங்குங்க. சிவபெருமானை வணங்குங்க, ரைட்டு. பிரம்மாவை வணங்குங்க, ரைட்டு. விஷ்ணுவை வணங்குங்க, ரைட்டு. பைரவரை வணங்குறீங்களா, வணங்குங்க. நீங்க வாராகி உபாசகரா, ரைட்டு. நீங்க எந்த சாமியை வேணாலும் வணங்குங்க. குருமார்களை வணங்குறீங்களா, ரைட்டு. ஆனால் பசுவை வணங்காமல் மட்டும் இருந்துடாதீங்க. பசுவோட தோஷம், பசுவோட பாவம் அது நம்மை சும்மா விடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. ஏன்னா பசுவில் எல்லாமே கலந்துருக்கு. பசுவ பசுவால கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நமக்கு பலன்களை தரக்கூடியது. இன்னும் சொல்ல போனா பசு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது அப்படின்னு ஒரு சவுண்டு ஒண்ணு விடு பார்த்துருக்கீங்களா? அந்த அந்த காற்று அந்த காற்று நம்ம மேல பட்டாலே, அந்த நம்ம மேல பட்ட காற்றோட நாம வீட்டுக்கு வந்தாலே புண்ணியம்ங்கிறாங்க. அதனாலதான் கிரகப்பிரவேசம் முதலான விஷயங்கள்ல பசுவையும் கன்றையும் வீட்டுக்குள்ளார முதல்ல விடுறாங்க. அந்த மொசை தரையில நடக்க முடியாம அது சரிக்கிருமேன்ட்டு சாக்கெல்லாம் போட்டு பசுவை உள்ள கொண்டு வர வழக்கத்தை நம்ம கிரகப்பிரவேசங்கள்ல இன்னைக்கும் நம்ம பார்க்க முடியும். அதனால பசுவை வணங்குவோம், அகத்திக்கீரை கொடுப்போம், வாழைப்பழம் கொடுப்போம். உங்க வயசு என்னவோ அதற்கு தக்கபடியும் வாழைப்பழம் கொடுக்கலாம். கொடுக்க கொடுக்க தானம் கொடுக்க கொடுக்க புண்ணியம், பசுவுக்கு கொடுக்க கொடுக்க சாபமெல்லாம் விலகுங்கிறது நிச்சயம். வணக்கம்.